ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய முதல் மாத சம்பளம் வாங்கியாச்சு. ஒர்க் வீடியோ எடுத்து கூட போட முடியாத அளவுக்கு உண்மையான busy. City life to village life வந்து ரொம்ப கஷ்டம், ரொம்ப ஹார்ட் ஒர்க் எக்ஸ்ட்ரா. நம்ம இன்னும் உண்மையான விவசாயம் எல்லாம் இல்லை. இப்படி இருந்த இந்த புஷ்ஷஸ்ஸு, இந்த பார்த்தீனியம், இந்த களைகள் மொத்தத்தையும் அகற்றி நான் உங்களுக்கு இப்படி மாற்றி தருகிறேன் என்று கூறிவிட்டார் நம்முடைய பெருமுதலாளி. So feeling so happy, the work is going on. பாருங்க பாருங்க, நம்ம விவசாய வேலைகளையும் பாருங்கள். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு பேட்ச் ஒர்க்ஸ், அந்த பேட்ச் ஒர்க் அப்போ காட்டிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய விஷயத்தை ரெனியூவல் பண்ணுவோம். So starting from scratch also is a lovely challenge, right? செருப்பில்லாமலையும் கரடு முரடான பாதைகளிலும் நடக்கிறவன் தான் உண்மையான விவசாயி அப்படின்னு அப்பப்போ பஞ்சு டைலாக் விட்டுக்கலாம். நம்ம இன்னும் உண்மையான விவசாயி எல்லாம் இல்லை. ஹானஸ்ட்லி செம்ம டயர்டு. அதாவது ஒர்க் வீடியோ எடுத்து கூட போட முடியாத அளவுக்கு உண்மையான பிஸி. அவர் இந்த டிராக்டர் ஓட்டினார்ல தலைவர், காலையில் 9 மணிக்கு பிடிச்சது, ஈவினிங் 5, 5:30க்கு தான் ரெஸ்ட்டு. நடுவில் வந்து ஒரு 15 மினிட்ஸ் லஞ்சு பிரேக்கு. அப்போ தான் நினச்சேன், இந்த ரேசிங்கில் என்டூரன்ஸ் ஓட்டுறதெல்லாம் என்னடா, இவங்க ஸ்டாமினாக்கு முன்னாடி நம்மளாம் ஒன்றுமே இல்லைன்னு. ஸோ அந்த டயர்டு. இந்த ஒரு மாதம் சர்வைவ் பண்ணதில் city life to village life வந்து ரொம்ப கஷ்டம், ரொம்ப ஹார்ட் ஒர்க், எக்ஸ்ட்ராடினரி ஒர்க் நான் போட்டிருக்க மாதிரி ஒரு எஃபர்ட் இருக்குது. பட் இதுவே தான் லைஃப் ஸ்டைலா, இதே யோசிக்கணும்ல. ஏன்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் ஸ்க்ராட்சுன்னு சொல்லியாச்சு. குடியை நிறுத்தி நிறைய பேர் என்ன லைஃப் ஒரு மாதிரி போர் அடிக்குதே அப்படின்னு நினைக்கிற கேட்டகரிஸ் இருக்குல்ல, இவங்களுக்கு அடுத்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க மாதிரி ஒரு ஸ்டார்டிங் ஃப்ரம் ஸ்க்ராட்சினுடைய அடுத்த வெர்ஷன் என்ன, இப்படி போகலாமா, இந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் இருக்குது. பட் வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக போகும், அதுக்காக தான் இது ஒரு பயணம். சேஞ்சஸ் இருக்குது, மாற்றம் ஒன்றே மாறாதது.
என்னுடைய முதல் மாத சம்பளம் வாங்கியாச்சு. யூடியூப்பில் கிடையாது, வெளியே. இந்த விஷயங்கள் அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட அப்பாலஜைஸ் கேட்கணும்ல, ஏன்னா வீடியோ போட்டு ஒரு 10 நாள் கிட்ட ஆயிடுச்சு, ஒரு ப்ராப்பரான கண்டென்ட் கிடைக்கல, இதுதான் உண்மை. இந்த அப்பாலஜைஸை இந்த கண்டென்ட் மூலியமாகவே வேறு ஒரு லொக்கேஷனில் போய் தெரிவிக்கிறேன். இந்த கொய்யா தோட்டமே கொஞ்ச நாள் போர் அடிச்சிடுச்சுல்ல, இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறோம், பேக்கும் மாட்டியாச்சு, வேறு ஒரு location. Okay, will meet there. Bye. இது டோட்டலாக வேறு லொக்கேஷன், வேறு ரோடு. இந்த ரோடு பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்கும். இதை அதான் வேறு யாரும் எனக்கு வண்டி ஓட்டுறதுக்கு இல்லை, இருந்தால் ஓட்டுறப்ப நான் காமிப்பேன். பியூட்டிஃபுல் ரோடு it is. வாங்க, அங்கே தான் போகிறோம் இப்போது. இந்த மாதிரி ஒத்தையடி பாதையில் தான் ட்ராவலு. ஸோ சுற்றி பியூட்டிஃபுல் பிளேஸ். இந்த மாதிரி வா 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 வான்னு ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அங்கே போனோம், இப்போது அங்கே வேலை இருக்குது நிறைய. ஓகே, இந்த ஒத்தாடி பாதையில் ஓட்டுறதை காட்ட முடியாது, பயங்கர த்ரில் ரைடில் இருக்கேன் நான். ஐயோ, வர வழியில் பாருங்கள், ஒரு அதிபயங்கரமான கிணறு வேறு. ஐயோ, இதுவே ஒரு ஜுராசிக் பார்க் ஃபீல் தருதே நமக்கு. ஓ, இதெல்லாம் க்ளோஸில் காட்டுறாருங்க, ஜுராசிக் பார்க் ஃபீல் மாதிரியே இருக்கா. வெயிட், இது ஓட்டி வச்சுருக்காங்க. ஆக்சுவலி இங்கே ஒரு கோட் ஃபார்முக்கான ஸ்டார்ட் அப் ஒன்று ஸ்டார்ட் ஆக போகுது, தொடங்க போகுது. போய் பார்ப்போம். அதுக்கான அந்த விசிட் ஒர்க்கில் தான் வந்திருக்கேன். Wait. So basically, fundamentally, physically, officially I am so sorry for the late video. ஓகேங்களா, ஒரு 10 நாள் கிட்ட ஆயிடுச்சு. உண்மையாக சொல்லப்போனால் நல்ல ப்ராப்பரான ஒரு கண்டென்ட் கிடைக்கல. ஐ மீன், சரக்கு அடிச்சுட்டு நான் எப்படி திருந்தினேன், என்னுடைய ரீல் லைஃப் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்றதை பற்றி தான் இந்த கான்செப்ட்ன்றதால இப்போது நான் அந்த சரக்கை பற்றியே சொல்லிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய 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 ஆளுங்க, வீட்டில் இருக்கிறவங்க, பொண்டாட்டி பிள்ளைங்க சொல்லி விடாதவங்க நம்மளோட அட்வைஸ்க்கான இந்த ரெஸ்பான்ஸ் வேறு மாதிரி இருக்குது. ஸோ இங்கே நான் எதுக்கு வந்தேன், இப்போ நான் நிறுத்திட்டதால நல்லா இருக்கேனா? Starting from scratch ன்னு தொடங்கி ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு. முதல் மாதம் சம்பளமும் வாங்கியாச்சு. பெரிய டிஜிட் இல்லைனாலும் ஓகே ஓகே. பட் இந்த சிட்டி லைஃப் டு வில்லேஜ் லைஃப்பில் இருக்கிற அந்த கம்பேரிசன்ஸு ப்ளஸ் ஒரு பேசிக்கலான லைஃப் ஸ்டைலுக்குள்ளே வந்திருக்க இந்த கம்பேரிசன்ஸ் இதுவே நிறைய இருக்குது. அதனால் இந்த ஸ்டார்டிங் பீரியட்லேயே நான் கிவ் அப் ஆகிடுவேனோ அப்படின்ற ஒரு பயம் இருந்தது. அதனால தான் ஒரு மாதம் பல்ல கடிச்சிக்கிட்டு என்னுடைய வேலைகளை மட்டும் செஞ்சுட்டு இருந்தேன். என்னோடய வேலைகள் எல்லாமே மேலே போயிட்டுருக்கு. இது consistent work plus different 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 weather. இது ரெய்னி, இன்னைக்கு காலையில் செம குளிர், அந்த மாதிரி ஏரியா.
ஸோ அடுத்து வர கண்டென்ட்டில் இப்போது சரக்கை நிறுத்த போகிறீங்கன்னாலும் you have to be fit on your financial status. சரக்கு அடிக்கிறதுனால ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் போயிட்டு இருந்தாலும் திரும்பி வரத்துக்கும் இந்த ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. ஸோ Starting from scratch ஒரு விஷயமாக ஏன் கன்சிடரே பண்ணக்கூடாது? சரி, இந்த மாதம் என்னுடைய பாக்கெட் மணி கரெக்டாக இருந்த மாதிரி இருந்தது. இன்கேஸ் கொஞ்சம் பெரிய ஃபேமிலியாக இருந்தால், ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வர வர எபிசோட்ஸில் ரெகுலராக பார்ப்போம், என்னுடைய அப்டேட்ஸு. மற்றபடி இது எல்லாமே நான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சுருக்க வேண்டியது. நான் 20 வருஷம் லேட்டு. இன்கேஸ் நீங்களும் லேட்டாக இருந்தால் பரவாயில்ல, இது ரொம்ப லேட்டு கிடையாது, ஸ்டார்ட் பண்ணலாம். இன்கேஸ் நீங்கள் ஏர்லி பீரியடில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லேட் வேணாம், ப்ளீஸ் அவாய்ட் பண்ணிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, மீதி எபிசோடு வர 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 இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக கிறிஸ்பியாக பிரிஸ்காக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே, பாய். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வருட ஆரம்பகால நல்வாழ்த்துக்கள். ஸோ அங்கேருந்து வெளியே வர வழி இது. இதெல்லாம் தாண்டி தான் நம்மளுடைய ஸ்பாட்டுக்கு போகணும். பியூட்டிஃபுல் இல்லைங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது இல்லாமல் தான் பாருங்கள், மாங்காய் பாருங்கள். ஏதோ இதுதான் தெரு. இந்த தெருவுன்னா அதை பாருங்கள், கையில் எட்டி பறிக்கும் தூரம் மாங்கனிகள். தெரியுதுங்களா? இந்த சரௌண்டிங் முடிச்சுட்டு இங்கே வந்தால் இதுதான் நம்முடைய.
Please subscribe and follow my channel.